இனிய காலை வணக்கங்கள். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நாமளும் நல்லா இருக்கணும். இன்றைய தினம் 1/11/2025, அதாவது இன்றைய ராசி பலனை சந்திக்க இருக்கின்றோம். இன்றைய தினம் நாம் முதன் முதலில் பார்க்க இருப்பது மேஷ ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய தினம் வீட்டில் புது பொருட்கள் வாங்க யோகம் உண்டு. புது பொருட்கள் அப்படின்னா இந்த டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் இந்த மாதிரியான பொருட்களை நீங்கள் வாங்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் TV, fridge, washing machine, cellphone இந்த மாதிரியான பொருட்கள் ஏதாவது வாங்குற மாதிரி பிளான் இருந்தால் இன்னைக்கு ஆரம்பிங்க. ஒன்று, இன்று நீங்கள் முயற்சி பண்ணும்போது இன்று நீங்கள் அந்த பொருளை வாங்க முடியும், அல்லது அதை வாங்கிறதுக்கான சூழலை உங்களால் உண்டு பண்ண முடியும். ஸோ இன்றைய தினம் உங்களுக்கு புது பொருட்கள் வாங்குவதற்கான யோகம் உள்ளது. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட நிறம் காஃபி கலர். உங்களுக்கான இன்றைய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 9 மணி வரை. உங்களுக்கான அதிர்ஷ்ட நேரம் 6. இன்றைய உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் வாமனர். நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் தாயே முத்துமாரி தாயே போற்றி. இன்று நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், இன்றைய தினம் முடிந்தவரை அனைவரிடமும் நல்ல வார்த்தைகளையே பேசுங்க. அடுத்தவங்க மனம் புண்படாத மாதிரி பேசுங்க. அதுவே இன்றைய தினம் உங்களுக்கு மிகப்பெரிய பரிகாரமாய் இருக்கும். அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது ரிஷபராசி அன்பர்களுக்கான பலன்கள். ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய தினம் புதிய தொழில் ஆரம்பிக்க சரியான நேரமாய் உள்ளது. இன்றைய தினம் புதிய தொழில் ஆரம்பிக்க நேரம் நல்லா இருக்கு. அந்த புதிய தொழில் எப்படின்னாக்கா உங்களுடைய பல நாள் போராட்டத்திற்கு பிறகு கிடைக்கிற தொழிலாக இருக்கும். இப்படி ஒரு தொழில் செய்யணும்னு உங்களுக்கு ரொம்ப நாள் ஆசை இருந்திருக்கும். அதை செய்யறதுக்கான வாய்ப்புகள் அமையாமல் இருந்திருக்கும். இப்போ அந்த வாய்ப்புகள் கைகூடி வருது.
அதனால் இப்போ கிடைக்கிற இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு உங்களால் உங்களுடைய தொழிலை மென்மேலும் நல்லபடியாக முன்னேற்றி கொண்டு வர முடியும். இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. உங்களுக்கான இன்று அதிர்ஷ்டம் தரும் நிறம் இளம் சாம்பல் நிறம், கிரே கலர்லேயே ரொம்ப லைட் கலர். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மதியம் 2 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் எண்ணானது 12. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் கன்னி ராசிக்காரர்கள். இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்டம் தரும் கடவுள் துர்க்கை. நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஜெய ஜெய சக்தி. நீங்கள் இன்று செய்ய வேண்டிய பரிகாரமானது என்னன்னா, வீட்டில் புனித பஜனை ஒளி வைக்க நல்லா இருக்கும். பெருசாக வேற ஒன்றும் வேண்டாம். ஏதேனும் ஒரு பஜனை நடந்த ஸ்லோகங்களை அல்லது உங்களுக்கு பிடித்த கடவுளின் ஸ்லோகங்களை லூப் அல்லது ரிப்பீட் மோடில் போட்டுவிட்டு வீட்டில் ப்ளே பண்ணி விடுங்க. அதுவே உங்களுக்கு இன்று நன்மையை தரும் நாளாக தான் அமைத்து கொடுக்கும். அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது மிதுன ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுடைய யோசனைகளுக்கு நல்ல ஆதரவு கிடைக்கும். நீங்கள் சொல்கிறதை இத்தனை நாளாக சிலர் கேட்டிருக்கலாம், கேட்காம இருக்கலாம். உங்களோட யோசனைகளை அவங்க மதிப்பு கொடுத்து காது கொடுத்து கேட்காதவங்களா கூட இருக்கலாம். ஆனால் இன்றைய தினம் அந்த சூழல் எல்லாம் மாறி உங்களுக்கான மதிப்பும் மரியாதையும், நீங்கள் சொல்கிற சரியான ஐடியாவுக்கான மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும் நாளாய் இருக்கும். இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. உங்களுக்கான அதிர்ஷ்டம் தரும் நிறம் பழுப்பு நிறம். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலை 6:45 முதல் 7:45 வரை. உங்களுக்கான அதிர்ஷ்டம் தரும் எண் 2. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய கடவுள்கள் மகாவிஷ்ணுவின் அவதாரங்களான மச்ச, கூர்ம, வராக, நரசிம்ம, வாமன, பரசுராம, ராம, பாலகிருஷ்ண, புத்தர் மற்றும் கல்கி அவதாரங்களை வழிபட இன்றைய தினம் உங்களுக்கு நன்மை தரும் நாட்களாய் அமையும்.
அடுத்ததாக இன்று நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் என்னன்னு பார்க்கலாம். ஓம் நமோ விக்ன விநாசிகனே போற்றி அப்படின்ட்டு நீங்கள் தொடர்ந்து சொல்லிட்டு வர இன்றைய தினம் உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் இல்லாமல் போகும். இன்று உங்களுக்கான பரிகாரம் காளியம்மனை வழிபடுதல், காளியம்மன் கோயிலுக்கு போய் வழிபடுதல், அல்லது காளியம்மன் படத்தினை வீட்டில் வைத்து வழிபடுதல், இல்லையா காளியம்மன் படத்தை தன்னோட சட்டைப்பையில் வைத்து ஹேண்ட்பேக்கில் வச்சு எடுத்துக்கிட்டு போகிறது, இந்த மாதிரி செய்யும்போது இன்றைய தினம் உங்களுக்கான எதிரிகளே இல்லாமல் போவார்கள். அதாவது எதிரிகள் இருந்தால் அந்த எதிரிகள் வீழ்ச்சி அடைவார்கள். அப்படி இல்லைன்னா அந்த எதிரிகளும் உங்களுக்கு நண்பர்களாக மாறுவார்கள். அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது கடக ராசி அன்பர்களுக்கான பலன்கள். கடக ராசி அன்பர்களே, இன்றைய தினம் நீங்கள் ரொம்ப சந்தோஷமான ஒரு சூழலை குடும்பத்தில் எதிர்பார்ப்பீங்க. காசு, பணம், பொருளாதாரம், விடுபட்டு போன சொந்தங்கள் திரும்ப வந்து சேர்றது, எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கிறது, நல்ல நல்ல வாய்ப்புகள் அமையறதுக்கான நேரம் இந்த மாதிரி இருக்குது. அதனால் இன்றைய தினம் கடகராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு ஆனந்தமான சூழலை குடும்பத்தில் கொடுக்கும். அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா குடும்பத்துக்குள் சந்தோஷம் அப்படிங்கிறது இன்றைய தினம் நல்லபடியாக அமைச்சிக்க முடியும். அடுத்தது இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு. உங்களுக்கான அதிர்ஷ்டம் தரும் நேரம் மாலை 5 மணி முதல் 6 மணி வரை. உங்களுக்கான அதிர்ஷ்டம் தரும் எண்ணானது 10. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம் ராசிக்காரர்கள். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். நீங்கள் இன்று வணங்க வேண்டிய கடவுள் பஞ்சபூத தேவதைகளான நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம் ஆகிய 5 மூலத்தத்துவ தெய்வங்களையும் வணங்க இன்று உங்களுக்கு நன்மை உண்டாகும். அடுத்தபடியாக இன்று நீங்கள் உச்சரிக்க வேண்டிய ஸ்லோகங்கள் என்னன்னு பார்த்தோம்னா, சிவமே காப்பாரே வாருமையா, அதாவது சிவமே காப்பாரே வாருமையான்ட்டு நீங்கள் தொடர்ந்து வழிபடும்போது அந்த ஆதிசிவனானவர் உங்களை காப்பாற்ற உங்களை நாடி வருவார். அவர் துணை இருக்க பின் யாராலும் எதுவும் செய்ய இயலாது. அதனால் இன்றைய தினம் கடகராசிக்காரர்களுக்கான உச்சரிக்க வேண்டிய மந்திரம் சிவமே காப்பாரே.
இன்றைய உங்களுக்கான பரிகாரம், பண விஷயங்களில் வெற்றி பெற லட்சுமியை ஆவாகனம் செய்து வழிபடுங்கள். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது சிம்ம ராசி அன்பர்களுக்கான பலன்கள். சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய தினம் குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். அதனால் குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கிறவங்க இன்றைய தினம் குடும்ப ஒற்றுமைக்காக முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக குடும்பத்தில் ஒற்றுமை கிடைக்கும். நல்ல ஒரு சந்தோஷமான சூழல் அமையும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு, நிறம் நீலம், நேரம் உங்களுக்கு நல்லது செய்கிற நல்ல நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலை 7 மணியிலேருந்து 8 மணி வரை. உங்களுக்கு இன்று அதிர்ஷ்டம் தரும் எண்ணானது 9. அதிர்ஷ்டம் தரும் ராசி, உங்களுக்கு உதவி செய்யும் ராசி, உங்களுக்கு உதவக்கூடிய ராசின்னு பார்த்தீங்கன்னா தனுசு. நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசின்னு பார்த்தீங்கன்னா மீனம். நீங்கள் இன்று வழிபட வேண்டிய கடவுள் நவகிரகங்களான சூரியன், சந்திரன், அங்காரகன், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு மற்றும் கேது ஆகிய கிரகங்களை இன்று நீங்கள் வழிபட நன்மை உண்டாகும். இன்று நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாமியே சரணமையப்பா. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் கவசம் வைத்து அல்லது உங்களுக்கு பிடித்த கடவுளுக்கான கவசம் பாடி வழிபடுங்க. அதே சமயம் வீட்டில் கலசமும் கும்பமும் வைத்து அதன் பிறகு நீங்கள் கவசம் பாடணும், அந்த கடவுளே அந்த கும்பத்தில் ஆவாகனம் ஆவார். இந்த மாதிரி நீங்கள் வழிபட்டால் உங்களுக்கான நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது கன்னிராசி அன்பர்களுக்கான பலன்கள். கன்னிராசி அன்பர்களே, இன்றைய தினம் நண்பர்களுடன் சந்திப்பு உண்டாகும் நாளாக இருக்கும். அதுவும் பார்த்து பழகி ரொம்ப நாள் ஆச்சுங்கிற நண்பர்களை எல்லாம் உடனடியாக சந்திக்க வாய்ப்புகள் உண்டாகும். இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்டம் தரும் திசை வடமேற்கு. உங்களுக்கான அதிர்ஷ்டம் தரும் நிறம் மயில் நீல நிறம். இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நல்ல நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலை 10:30 முதல் 11:30 வரை.
இன்றைய அதிர்ஷ்ட எண்ணானது 7. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். வணங்க வேண்டிய கடவுள் சரஸ்வதி அம்மனான அறிவு தெய்வம் ஆவார். நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சாய்ராம் நம. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் நவகிரகத்தில் உள்ள புதன் பகவானை வணங்கி படிக்கும் மாணவ மாணவியருக்கு எழுது பொருட்களை தானமாய் வழங்கினாலோ அல்லது ஆன்மீக பாதையில் இருப்பவர்களுக்கு ஆன்மீகம் சார்ந்த புத்தகங்களை பரிசளிக்கவோ உங்களுக்கு நன்மை உண்டாகும் நாளாய் இன்று அமையும். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது துலாம் ராசி அன்பர்களுக்கான பலன்கள். துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய தினம் நல்ல தர்ம காரியங்களை ஈடுபடுங்க. ஏன் நல்ல தர்ம காரியங்களை செய்யுங்கன்னு சொல்கிறேன்னா, இன்றைய தினம் உங்களுக்கு சில செலவுகள் ஏற்பட்டு மற்றவர்களுக்கு தேவையான, அதை மற்றவங்க தனக்கு தேவையான ஆதாயங்களை உங்ககிட்ட இருந்து பயன்படுத்திக்கிட்டு விட்டு விலகிற மாதிரியான சூழல் இருக்குது. அதுவே தர்ம காரியங்களை செய்யும் போதும் உங்களால் மற்றவர்களுக்கு ஆதாயம் உண்டு, அது உங்களுக்கு புண்ணிய கணக்கிலேயாவது சேரும். அதனால் இன்று தர்ம காரியங்களில் ஈடுபடலாம். அதே மாதிரி இன்றைய தினம் கொஞ்சம் மற்றவர்களிடமிருந்து கவனமாய் இருப்பதும் அவசியமாகிறது. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் கருஞ்சிவப்பு. உங்களுக்கான இன்றைய நல்ல நேரம் மாலை 3 மணி முதல் 4 மணி வரை. அதிர்ஷ்டம் தரும் எண்ணானது 11. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். இன்று நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் நந்தி தேவன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் கம் கணபதியே நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரங்கள்: வீட்டில் மந்திரங்கள் ஒலிக்க விடுங்கள். ஆடியோவாக போட்டு விடுங்க, வீடியோவாக போட்டு விடுங்க, போதும். ஆனால் இறை மந்திரங்களை உங்கள் வீட்டில் ஒலிக்க விடுங்கள். அதுதான் இன்றைய தினம் உங்களுக்கு நன்மை தருவதாய் அமையும். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது விருச்சிக ராசி அன்பர்களுக்கான பலன்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய தினம் வெளியூர் பயணம் திட்டமிடலாம். அது நீங்கள் தொழில்முறை பயணமாகவும் இருக்கலாம், இல்லை சுற்றுலா மாதிரியும் திட்டமிடலாம். இன்று நீங்கள் திட்டமிட்டால் நீங்கள் திட்டமிட்ட நாளில் தடையின்றி போக முடியும்.
அதிர்ஷ்ட திசையானது தென்கிழக்கு. அதிர்ஷ்ட நேரம் நீல நேரம். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் இரவு 7 மணி முதல் 8 மணி வரை. உங்களுக்கான நன்மை தரும் நல்ல அதிர்ஷ்டமுடைய எண்ணானது இன்றைய தினத்திற்கு 8. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசியானது கும்பராசி. நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசியானது துலாம் ராசி. நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வானுலக தேவர்களான இந்திரன், அக்னி, வருணன், வாயு மற்றும் யமன். உச்சரிக்க வேண்டிய மந்திரமானது கபாலீஸ்வரா போற்றி. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழங்குடியின மக்களுக்கு உதவி செய்யுங்க, நல்லதே நடக்கும். அல்லது ஒடுக்கப்பட்ட, வறுமையில் உள்ள, கஷ்டத்தில் உள்ள, ஏழ்மையில் உள்ள மக்களுக்கு உதவி செய்யுங்க, உங்களுக்கு நன்மையே நடக்கும். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது தனுசு ராசி அன்பர்களுக்கான பலன்கள். தனுசு ராசி அன்பர்களே, இன்று பழைய நண்பர்களோடு சேர்ந்து நீங்கள் என்ன திட்டம் போடுறீங்களோ அந்த திட்டம் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். தொழில் ஆரம்பிக்கிறதா இருக்கலாம், வேறு எதுவாக வேணும்னா இருக்கலாம். உங்களுடைய பழைய நண்பர்களோடு சேர்ந்து புது திட்டங்களை தீட்டினால் அது இன்று உங்களுக்கு வெற்றியை தரக்கூடியதாய் உள்ளது. அதிர்ஷ்டம் தரும் திசை தென்மேற்கு. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரை. உங்களுக்கான அதிர்ஷ்டம் தரும் எண் 6. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். உங்களுக்கு இன்று நன்மை புரியும் கடவுள் ருத்ர பகவான். நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ருத்ராய நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் பக்தி பாடல் கேட்பதே இன்று உங்களுக்கு நன்மை தருவதாய் உள்ளது. அதுக்குன்னு சினிமா பாட்டு கேட்டுட்டு இருக்காதீங்க, கடவுளுக்கான பக்தி பாடல்களை கேளுங்க.
அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது மகர ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மகர ராசி அன்பர்களே, இன்றைய தினம் புது வீடு கட்டுறதுக்கான யோசனை ஏதாவது இருந்தால் அல்லது வீடு வாங்கிறதுக்கான யோசனை ஏதாவது இருந்தால் இன்று நீங்கள் தாராளமாக அதற்கான முன்னெடுப்புகளை ஆரம்பிக்கலாம். இன்றைய முயற்சி உங்களுக்கு வெற்றியை தரும். இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. நல்லது செய்யும் நல்ல அதிர்ஷ்டமுள்ள நிறம் இள நீல நிறம். உங்களுக்கான இன்றைய நல்ல நேரம் மாலை 5:30 முதல் 6:30 வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்ணானது 1. உதவக்கூடிய ராசிகள் கடகமும், உதவ வேண்டிய ராசிகள் கும்பமும். இன்றைய உங்களுக்கான வணங்க வேண்டிய கடவுள் சனீஸ்வரன். நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் அகண்ட நமசிவாய, ஓம் அகண்ட நமசிவாய, ஓம் ஸ்ரீம் அகண்ட நமசிவாய. அதாவது எல்லையில்லாத இறைவா என்று அர்த்தம். இன்று உங்களுக்கான பரிகாரம் வீட்டில் புனித நீர், அதாவது ஒரு சொம்பு நிறைய தண்ணி எடுத்து அந்த தண்ணீர் கசியாமல் பத்திரமா வச்சிருந்து அதுக்கு தீப தூபங்கள் காட்டி சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு அது கால்படாத இடத்தில் அல்லது வளரும் மரத்துக்கு ஊற்றி வர உங்களுடைய கஷ்டங்களும் உங்களுடைய பிரச்சனைகளும் அதோடு முடிஞ்சிடும். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது கும்ப ராசி அன்பர்களுக்கான பலன்கள். கும்ப ராசி அன்பர்களே, இன்றைய தினம் சுகாதாரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா சுத்தம் இல்லாததால் சில பிரச்சனைகள் உண்டாக வாய்ப்பு இருக்குது. அதனால் சுத்தம் இல்லாத இடத்தில் எதையும் நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். அசுத்தமான இடத்தில் எதையும் நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். அது நம்ம வீட்டில் ஓகே, வெளியில் போகிற இடத்துல முடியுமானா வெளியில் போகிற இடத்துலையும் இன்று நீங்கள் சுத்தத்தை தான் கடைபிடித்தாக வேண்டும். இன்று உங்களுடைய உடல் நலம் எந்த வகையிலையும் பாதிக்காமல் பார்த்துக்கங்க. உங்களுக்கான அதிர்ஷ்டம் தரும் திசை வடகிழக்கு. அதிர்ஷ்டம் தரும் நிறம் வெள்ளை நிறம். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மாலை 6:45 முதல் 7:45 வரை.
அதிர்ஷ்ட எண்ணானது 15. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். வணங்க வேண்டிய கடவுள் பரமசிவன், அதாவது சிவபெருமான். ஆனால் உச்சரிக்க வேண்டிய மந்திரமோ ஓம் நமோ பகவதே ஸ்ரீமதே நாராயணாய. இன்றைய உங்களுக்கான பரிகாரங்கள்: பரிசுத்த நாளில் கோவில் சென்று அர்ச்சனை செய்யுங்கள். அதாவது இன்றைய நாளில் பரிசுத்தமான மனதோடு கோவில் சென்று உங்கள் பேருக்கு அர்ச்சனை செய்யுங்கள். அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது மீனராசி அன்பர்களுக்கான பலன்கள். மீனராசி அன்பர்களே, இன்றைய தினம் வேலைப்பளு கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். கொஞ்சம் சிரமப்பட்டு வேலை செய்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் வேலைப்பளு அதிகமாக இருந்தாலும் அது எல்லாம் இன்றைக்கு உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்புகள்னு நினச்சிக்கோங்க. அது கரெக்டாக துல்லியமாக இருக்கும். இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. நன்மை தரும் நல்ல நேரமானது மாலை 4:30 முதல் 8:30 வரை. அதிர்ஷ்ட எண்ணானது 18. உங்களுக்கு இன்று உதவக்கூடிய ராசிகள் கன்னி ராசிக்காரர்கள். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். வணங்க வேண்டிய கடவுள் ஐயப்பன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் பஞ்சாட்சர மந்திரமான ஓம் நம சிவாய. இன்றைய உங்களுக்கான பரிகாரம்: பக்தியை வளர்க்க சிறிய கட்டுரை ஒன்று எழுதி பகிரலாம், அல்லது மற்றவர்கள் பக்திக்காக எழுதிய கட்டுரைகளை நீங்கள் பகிரலாம். இன்றைய தினம் நீங்கள் மற்றவர்களிடத்தில் பக்தியை வளர்க்கும் பொழுது அதுவே உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடியதாய் இருக்கும். நாம் இப்போ 12 ராசிக்காரர்களுக்கான நல்ல பலன்களையும் பார்த்துருக்கிறோம். மீண்டும் நாளை ராசி பலனில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஜோதிடன். நன்றி, வணக்கம்.